ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றவன் தொழிலாளி பிதியை நினைப்பவனே மாடி அதை வென்று முடிப்பவன் அறிவாளி பூமியகள்ல ஆயுத கோடரி கோடறி முன்னா பொருளோ பொற்கள மெதச்சு ஆசை துறந்தால் அகில முயற்சி மண் மீது மனிதன் காசை மனிதன் மீது மண் காசை மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது இதை மனம்தான் உணர மறுக்கிறது கொஞ்சம் காசு இருந்தால் மீதான அதற்கு கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உணர்த்து எஜமானன் வாழ்வின் நக்கம் புரிந்துவிடு வாழ்க்கையை வாரிக் கொடுத்துவிடு ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றவன் தொழிலாளி விதியின் நினைப்பவனே மாடி அது வென்று முடிப்பவன் அறிவாளி